السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد أنب الله صحوذر الله جل شانه وتعالى قال و بديت من آخر اندهون إن இந்த காலங்களை மாறி சுழ செய்யக்கூடியவனாகவும் அவனே காணப்படுகிறான் எனவேதான் நபி சொல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹ் சொல்வதாக காலத்தை திட்டாதீர்கள் தஹர் நானே காலமாவேன் என்று அல்லா சொல்வதாக நபி சொல்லி அவர்கள் ஹதீசுல் குதிசியிலே சொல்கிறார்கள் நானே காலமாவேன் என்றால் அந்த காலத்தை படைத்ததும் நான் தான் அந்த காலத்தை சுழலச் செய்வதும் நான் தான் என்பதை நபிஸ் அல்லாஹு தாலா சொல்வதாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள் இந்த காலத்தை இதை வானங்களையும் பூமியையும் படைக்கிற போதே பனிரெண்டு மாதங்களாக படைத்து விட்டான் அந்த பனிரெண்டு மாதங்களும் மக்கள் மத்தியிலே புழக்கத்திலே இருந்து வந்தது இறுதியிலே உமர் அலி அல்லானோருடைய காலத்திலேதான் அந்த மாதங்கள் ஒழுங்குபடுத்தப்படுகின்றன ஒழுங்குபடுத்துதல் என்றால் முதலாவது மாதம் முஹர்ரம் என்றும் பனிரெண்டாவது மாதம் துல் ஹஜ்ஜி என்றும் ஒழுங்குபடுத்தப்பட்டது உமர் அலி இல்லானோருடைய காலத்தில் முஸ்லீம்களை பொறுத்தவரையில் அவர்கள் ஹிஜ்ராவை அடிப்படையாக வைத்து ஹிஜ்ரி காலண்டர் என்ற ஒரு வருட நாள் கணிப்பீட்டு முறையை உமர் அலி இல்லானோருடைய காலத்திலே அறிமுகப்படுத்துகிறார்கள் இந்த அடிப்படையிலே முஸ்லீம்களுடைய புது வருடம் என்பது ஹிஜ்ரா அடிப்படையிலே தோன்றுகிறதே தவிர ஏனைய எந்த முறையிலும் தோன்றுவது கிடையாது இருந்தாலும் கூட முஸ்லிம்களுடைய புது வருடம் வருகிறது என்பதற்காக வேண்டி அந்த புது வருடத்தை விழாவாக கொண்டாடுவதற்கு மார்க்கத்தில் எந்த அனுமதியும் கிடையாது முஸ்லிம்கள் ஹிஜ்ரா புத்தாண்டை அல்லது மொஹர்ரம் மாதத்தை விழா கோலமாக கொண்டாடுவதற்கோ அதை எதிர்கொள்வதற்கோ எந்த அனுமதியும் மார்க்கத்தில் இல்லை என்பதை நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் முஹர்ரம் புது வருடத்தில் வாழ்த்துக்கள் சொல்வது கூட மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதல்ல இதை நாம் இங்கே ஏன் குறிப்பிடுகிறோம் என்றால் முஸ்லிம்களுடைய புது வருடத்தை கொண்டாடுவதே மார்க்கத்தில் அனுமதிக்கப்படவில்லை என்றால் பிற சமுதாயத்தவர்களின் புது வருடங்களை எப்படி ஒரு முஸ்லீம் கொண்டாட முடியும் என்பதை சிந்திப்பதற்காக வேண்டிதான் இந்த செய்தியை நாம் பதிவு செய்கிறோம் இப்போது புது வருடம் கிறிஸ்தவர்களுடைய புது வருடம் பிறக்கப்போகிறது கிறிஸ்துமஸ் வரப்போகிறது நிறைய பேர் இந்த புது வருடத்தை கொண்டாடுவதற்காக வேண்டி ஹாப்பி நியூ இயர் என்று வாழ்த்துக்கள் சொல்லக்கூடிய நிலையை பார்க்கிறோம் இதற்காக வேண்டி நிறைய பரிசுகள் வழங்கிக் கொள்வதையும் பார்க்கிறோம் சில முஸ்லீம்கள் இதை பட்டாசுகள் கொளுத்தி கேளிக்கைகளில் ஈடுபட்டு வரவேற்பதையும் கொண்டாடுவதையும் பார்க்கிறோம் அன்புள்ள சகோதர சகோதரிகளை எந்த வகையிலும் நம்முடைய குழந்தைகள் கூட இந்த புது வருடத்தை வரவேற்பதற்கும் கொண்டாடுவதற்கும் நாம் அனுமதி கொடுக்கக்கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் கிறிஸ்துமஸ் என்பதும் கிறிஸ்தவ புத்தாண்டு என்பதும் கிறிஸ்தவர்களுக்குரியது முஸ்லிம்களுக்குரியதல்ல முஸ்லீம்களுடைய புத்தாண்டாகிய ஹிஜ்ரா ஆண்டையே நாம் கொண்டாடக்கூடாது என்றால் முஸ்லிம்களுடைய முதல் மாதமாகிய முஹர்ரம் மாதத்தை விழாவாக நாம் எடுக்கக்கூடாது என்றால் எப்படி நாம் இந்த பிறக்க போகிற இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டை விழாவாக கொண்டாட முடியும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும் இங்கேதான் நபிகள் நாயகம் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் விடுத்த ஒரு எச்சரிக்கை நம் அனைவருடைய கவனத்திற்கும் வர வேண்டும் நபி சொல்லாஹு அவர்கள் சொன்னார்கள் ஒருவர் பிற சமூகங்களுக்கு ஒப்பாகிறாரோ அவரும் அவர்களை சார்ந்தவர்தான் என்று சொன்னார்கள் எனவே கிறிஸ்தவ புது வருடத்தை கொண்டாடுகிறவர்கள் கிறிஸ்தவர்கள் அதற்கு விழா எடுக்கிறவர்கள் கிறிஸ்தவர்கள் அதற்காக வேண்டி வாழ்த்து சொல்லுகிறவர்கள் கிறிஸ்தவர்கள் எனவே முஸ்லிம்களிடம் இது வருமாக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் அவர்களுடைய கலாச்சாரத்தை பின்பற்றிய குற்றத்திற்கு ஆளாகி விடுவார்கள் அது எஸ் எம் எஸ் ஊடாக இருந்தாலும் சரிதான் இருந்தாலும் சரிதான் எந்த முறையிலும் ஒரு முஸ்லிம் இடத்திலே இந்த வருடம் கொண்டாடுவதற்கான சிந்தனை வரக்கூடாது நம்முடைய தனித்துவத்தை நாம் பேணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் நமக்கு என்று தனி கொள்கை நமக்கு என்று தனி கலாச்சாரம் இருக்கிறது அல் ஹதீஸும் ஹதீசும் சொல்லித்தந்த கொள்கையும் கலாச்சாரமும் நம்மிடத்தில் பேணப்படுமாக இருந்தால் நிச்சயமாக நாம் முன்னேற்றம் அடையலாம் கண்ணியமாக வாழலாம் மறுமையில் வெற்றி பெறலாம் எனவே பிறக்கப்போகிற கிறிஸ்தவர்களுடைய புத்தாண்டை முஸ்லீம்கள் எந்த வகையிலும் பொருட்படுத்த வேண்டிய அவசியமில்லை அதை விழாவாக கொண்டாடக்கூடாது அதற்கு வாழ்த்துச் சொல்லக்கூடாது வாழ்த்து சொன்னாலும் அதற்கு நாம் பதில் சொல்லக்கூடாது இந்த புது வருடத்திற்காக அன்பளிப்புகள் பரிமாறக்கூடாது என்பதை நாம் கவனத்தில் கொண்டு செயற்பட வேண்டும் எல்லாம் வல்லாஹு தஹாலா நம் அனைவரையும் நேர்வழியில் வாழ்ந்து நேர்வழியோடு மரணிக்க அருள்பாலிப்பானாக வசலாம் வலைக்கும் வரமத்துல்லாஹ்